Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
மச்சான் டேய் கோன் வருதுடா. டேய் கோன் வருது வாடா குயிக்கா.
நீ கத்துற கத்துல கடையை தாண்டி ஊருக்கெல்லாம் விளங்கு போலடா. ஃபோன் தானே வருது, வாரம் போறேன்.
அது என்ன டிங் டோன் போட்டு வச்சிருக்கீங்க?
ஆ
காத்து மேல காத்து கவுட்டு கீழே அப்படின்னு சொல்லி அது இதே இது என்ன பாட்டுறாய்?
டே, அந்த பாட்டெல்லாம் trending, அதெல்லாம் உனக்கு எங்கடா புரிய போகுது? சொன்னானு புரியாதுடா. ஆ, நம்மளோட பொஸ் கோல்மிடா. அப்ப டைமே பார்க்க தேவையில்ல, 7:40 இப்போ டைம் பார்.
போன அப்படி டைம் செட்டியா சொல்றா 7:40.
ஹலோ பாஸ், என்ன மாதிரி பைட்ஸு 3 கிளாஸு ஒரே ஒரு ஃபுல்லு, கரெக்டா? ஓகே பாஸ், ஒன்றும் இல்லை, நீங்கள் வரக்குள்ள எல்லாம் பக்காவாக இருக்கும். நம்ம களத்தில் சந்திப்போம்.
சரி டக்குன்னு போயிட்டு வாங்க, நான் இந்த கடை கூட்ட போகிறேன், 10 நிமிஷத்தில் അവിടെ நிற்பேன்.
அது என்னடா அவரு கோல் எடுத்து சரியா டைம் 7:40ன்றா. அவரு கோல் என்னென்ன சாமான் வாங்க சொல்லுதுங்க, பைச்சு கப்பு ஃபுல்லுன்ட்டு நீ எல்லாத்தையும் சொல்ற.
அதை கேட்கியாடா? அதை ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத நீ அப்படியே யோசிச்சு பாரு சரியா? டைம் 7:40 ஆகிக்குமா? பஸ்ஸுக்கு கையெல்லாம் நடுங்கிருக்கும். இதெல்லாம் அவருக்கு ஒரு அலர்ட் மாதிரிடா. ஃபோனை பார்த்துருப்பாரு, 7:40 வேலை முடிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ உடனே ஃபோன் எடுத்திருப்பாரு, பார் புட்டுற டைம் ஆகிக்கும், நீ எல்லாம் வாங்கி வேண்டிருப்பாரு. இதெல்லாம் எங்களுக்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்டா.
மேய்க்கிறதே ஒரு எருமை, அதுக்குள்ள ஒரு பெரிய பெருமை. வெக்கமே இல்லையா?
டேய், இதெல்லாம் உனக்கு எங்கடா புரிய போகுது? தண்ணி குடிக்கிற நீ எல்லாம் இதை பத்தி கேட்கக்கூடாடா.
டேய் மறுபடியும் உனக்கு போன் வருதுடா.
மறுபடியும் முதல்ல இருந்தா வாரன் இந்த டைம் அடே மறுபடியும் போஸ்ட் தான்டா கோல்டு. இல்ல வேற நான் அவுட்ல ஒரு நீ சத்தமா இனி
போடா கேட்பேன்டாக்க என்ன மாதிரி.
போடுறான் போடுறான் போடுறான். ஹலோ பாஸ், என்ன திருப்பி டக்குன்னு ஓடுது?
வாங்கியாச்சா?
இந்த ஜோக் தான் பாஸ் உங்களை பிடிச்சது. இப்ப போல கட்டுன்னு நீங்க இந்த பூ எடுக்க.
நீ தானே தம்பி போப்புறா?
ஆ பாஸ், நான் தான் போறேன். நீங்க
அந்த ஞாபகம் கேஸை மட்டும் அனுப்பிடாது.
ஏன் பாஸ் அவனை அப்படி சொல்லி பாஸ்? அவன் அப்ப நான் அப்படி இல்லை பாஸ், இப்ப ஃபுல்லா பக்கா தெரிஞ்சான் அவன்.
அவன் அப்படி இல்லையா? நேற்று அவனை செஞ்சான் பாரு வேலை.
நம்மட கதான் போகுது போல என்ன.
அப்படி என்ன பாஸ் செஞ்சவன்? நான் சொல்லுங்க அப்ப கேட்போம்.
ஒரு 7 GB data போடுறதுக்கு என்ன பாடப்படுத்தினான் தெரியுமா? இத்தனை நேரம் கோல் எடுத்தேன் தெரியுமா அவனுக்கு?
இந்த ஆள் வேற போன் அடிக்க. ஹலோ,
சுகமாக இருக்கீங்களா?
சுகத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லை, கிடக்கும். சொல்லுங்க.
ரீலோட்டெல்லாம் போகுதா?
ரீலோட்லாம் ஒன்றும் போகல, படம் தான் போகுது.
ம் சரி தம்பி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என் ஃபோனுக்கு ஒரு 7 GB data ஒன்று போட்டு விடா.
சில நேரங்கள் கழித்து.
ஹலோண்ணா,
என்ன தம்பி ஞாபகம் இருக்குதா?
என்னண்ணா சொன்னேன்?
எனக்கு ஒரு 7 GB data போட சொன்னேன் நான்.
சரி, நான் இந்த போட்டு வரேன். கஸ்டமரா வரேன், நான் தான் முடிய எடுக்கணும்ண்ணா. எவ்வளோ போடணும்?
745. அண்ணா நான் 300 தந்து 245 போட சொன்னேன். நீங்கள் பேலன்ஸ் கூட தந்துருக்கீங்க.
ஓமனே, இந்த மறதி எப்பதான் நம்மளை விட்டு போக தெரியல. கலண்ணா,
என்னடா ரீலோட் போடுவியா போட மாட்டியா?
கொஞ்சம் மறந்துட்டேன்னா இந்த இப்போ போட்டு விட்றேன், போட்டு விட்றேன்.
சரி நீ விட்டா மறந்துடுவா. ஃபோன் எடு, ரீலோட் போன கையில் எடு.
வந்து அடுக்க எடுக்கண்ணா. 6 நம்பருக்கு நான் போட.
உங்களோட தாத்தாட நம்பருக்கு போடு. என்னடா நீ என்ன செய்கிறா நீ கடைக்குள்ள? எந்த நம்பருக்கு தான் ரீலோட் போடு.
எவ்வளோண்ணா ரீலோட் போட?
திரும்ப அது வேற சொல்லணுமா? 7 GB டேட்டாவுக்கு போட்டு விடு.
சரி சரி, இந்த போடுறேன், இந்த போடுறேன். அண்ணா ரீலோட் முடிஞ்சுதண்ணா.
என்னடா சொல்கிற? ரீலோட் முடிஞ்சா உன்னோட என்னடா சொல்லி வந்த காலையில் ரீலோட் போட சொன்ன இல்லடா.
போமண்ணா, மறந்துட்டேண்ணா. இப்போ நான் என்னண்ணா செய்ய?
பிசி ஒன் பண்ணி நல்ல ஒரு படத்தை போட்டு பார்த்து தெரி.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
சரியா? உன்னையெல்லாம் வச்சுது நான் என்னடா செய்யுது? முக்கியமாக போன சைலண்டில் போட்டு தெரி.
ஃபோன் சைலண்டில் போட்டு தரேண்ணா.
பாஷை வச்சு செஞ்சு அழிக்கான் தெரியும். மச்சான் நீ எப்படா வந்த நீ?
மச்சான் நீ இப்படி கிட்ட கொண்டு வந்து அவுட்ல போட கொள்ள அப்பவே வந்துட்டான்.
அப்படியா?
டேய்.
ஓ மச்சான்,
கூட வர தெரிஞ்சுது ஃப்ரெண்டாக வர இருந்துட்டு என்னில் இருக்கிற குறையெல்லாம் சுட்டி காட்டி கேட்கிங்களேடா.
நீங்களே இப்படி கதைச்சா மற்றவன்லாம் எப்படிடா?
அது நான் வேணுமான்னு சொல்ல மச்சான், இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை மச்சான். நான் உனக்கு கொஞ்சம் புறம் எடுக்க மச்சான்.
இவ்வளவு நேரம் நான் கத்தி கதைச்சு உனக்கு அப்ப புரியல.
இல்ல மச்சான் போ.
சரி சரி, நீ போடா போடா போடா.
டே டே அப்படியெல்லாம் இல்லடா. இந்த நாய் இப்படி கதைக்காதே மச்சான். டேய் இப்போதைக்கு அதெல்லாம் டைம் இல்லை. சரி நீயும் பா, போய் தரும் பா.
அப்ப நீ என்ன நம்பல?
அட நான் உன்னை நம்புறேன்டா, இப்போதைக்கு டைம் இல்லடா, வாடா ரெண்டு பேரும் போய் தருவோம்.
தனியா போய் வாங்கிட்டு வர நீ நம்பல.
என்னடா புதுடா மாதிரி கொண்ட பிரச்சனை.
விட்றா விட்றா.
ஐயோ டைம் வேற போகுது. சரி மச்சான், டேய் நீயே போய் வாங்கிட்டு வாடா. இந்தா டைம் ஆகுது, போய் வாங்கிட்டு வா போ, டக்குன்னு போ போ.
பேக்டா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்தா தம்பி இங்கே வாங்க, என்ன வாங்கணும்ன்ட்டு கேட்டியா நீ?
ஓ மேனே, என்னடா வாங்கணும்?
மச்சான் நல்லா கேள்றா, பைட்ஸு 3 கிளாஸு ஒரே ஒரு ஃபுல்லு. போடா டைம் ஆகுதுடா. இதெல்லாம் சரியா பண்ற, ஆனா வருவே அண்ணா தெரியல.
ஒன்று கிளாஸ்ன்னு சொன்னால் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கு. மற்ற போனாலும் பேசுவான், போலாட்டியும் பிரச்சனை. எவ்வளவோ வச்சு வாங்கி தரேன் இத்தனை இடத்த பிரதர் தானே வாங்கி தருவோம்.
நல்லா தான் போறான், வாங்கிட்டு வருவானா மச்சான்? வாங்கிட்டு வருவானாடா அவன்?
வாங்கிட்டு வாரானோ இல்ல வாங்கிட்டு போறானோ தெரியாது, இடையில மறந்து போயிருப்பான். எனக்கு இனி டைம் இல்லை, நான் வாரம் பெய்த்து இனி என்ன அதை செய்யுங்க சரியா?
டேய் என்னடா இப்படி சொல்ற? வாயக்கழுடா, தண்ணி குடிக்கிற உனக்கெல்லாம் ஒரு குடிமாண்ட பிரச்சனை தெரியுமாடா? போ போய் வீட்டை போய் போன பார்த்து கடை போ.
சரி சரி, நான் வாரம் பெய்த்து.
போடா போ. என்ன இவன் திரும்பி வாரான்? அதுக்கிடையில வாங்கிட்டியாடா
3 கிளாஸ்ன்றது ஞாபகம் இருக்குடா. என்னடா சொன்ன நீ? மற்றது ஞாபகம் இல்லை சொல்கிறா.
3 கிளாஸு? டேய் நீ மட்டும் வாங்கி வரல, பொஸ் என்ன பொங்க வச்சிருவாரா.
வாங்கிட்டு வர சொல்றா.
மச்சான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு பைட்ஸு 3 கிளாஸு ஒரே ஒரு ஃபுல்லு.
3 கிளாஸு, 3 கிளாஸு, ஒரே
ஒரே வா ஒரு பைட்ஸு ஒரு ஃபுல்லு.
ஒரு ஒயிட்ஸு, ஒரு ஃபுல்லு, அவ்வளவுதானே?
மச்சான் ஒரு ஃபுல்லு.
ஒரு ஃபுல்.
ஆ ஐயோ வாங்க போஸ், என்ன டைமுக்கே வந்து
என்ன தம்பி சரியா?
ரெடி தானேன்னா போன வந்து அண்டர் ஸ்டார்ட் பண்றாங்கண்ணா.
எத்தனை நேரம் படிச்சு படிச்சு சொன்னாலும் நீ கேட்கறலையா தம்பி? என்ன தம்பி நீ?
போஸ் கோவப்படாதீங்க போஸ், நான் பட்ட சுச்சுவேஷன் அப்படி போஸ். அவன் வந்துடுவான் போஸ், அவன் எல்லாம் பக்காவா சொல்லி வச்சுக்க நம்பிக்கை பாஸ் வாழ்க்கை. நம்புங்க நம்புங்க, நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணுவோம், அவன் வந்துடுவான். ஐயோ இவர் வேற வந்துட்டாரு, அவனை வேற காணோம். வாரம் போஸ், எடுங்க எடுங்க, நம்ம செட் பண்ணா சரியா? உங்களோட அந்த செட்டிங் தான் பாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பக்கா
சில நேரங்கள் கழித்து.
எங்க தம்பி இன்னும் காணல?
அண்ணா தான் வந்துருவான் அண்ணா, don't worry, இந்த டைம் சரி வந்துருவான்.
வந்துட்டேன்.
வாடா வாடா வாடா.
கதவை போட்டு தம்பி, கதவை போட்டு
ஊருக்கெல்லாம்
இதெல்லாம் நமக்குள்ள ரகசியம் மாதிரி.
அது சரி, நீ என்னடா உடுப்பெல்லாம் மாத்திட்டு வர?
வீட்டை இது
ஆடா பாவி,
மச்சான், இதுக்குள்ள ஏறிட்டா நீ சொல்லிட்ட சாமான் எல்லாம்.
எல்லாம் தானே இருக்கணும் இல்ல
பக்கம் ஆரம்பிப்போம்.
பக்கா கிளைமேட் வேற சட்டை படிக்கல.
நல்ல கூலிங் அருகி. என்ன தம்பி?
அது இல்ல பாஸ், நமக்கு எப்பயுமே ஒவ்வொரு ஒன் டே கப் தேவைப்படுதானே. அப்ப கிளாஸை வாங்கி வச்சா லைஃப்ல யூஸ் ஆகும் தானே. எல்லாம் ஒரு தூர் நோக்கு சிந்தனை தான் இல்லடா.
ஆமாடா.
ஆ சரி, நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ணி குடிப்போம். சரி மத்தது அடி.
பாசு கொண்டு இந்தாடா அவனை கொண்டு.
என்னடா அது? என்ன
ஐயோ இவர் வேற முறைக்காரு. என்னடா அது?
மனுஷா நீ தான்டா அமௌண்ட் வாங்கி தர சொன்ன.
டேய், மூணு பனிஸ் சொல்லலடா, பைட்ஸ்டா பைட்ஸ். பைட்ஸுக்கும் பனிஸுக்கும் வித்தியாசம் தெரியலையாடா உனக்கு?
பயிற்சியாடா என்ன நீ?
பைட்ஸா சொன்னனியா? ஆமா இதத்தான் பஸ் வைங்களா. போறங்க பாரு, நீ மெயின் மேட்ரு அடி.
டேய் மச்சான், நீ 3 கிளாஸ் சொன்னா, 3 பனிஷ் சொன்னா.
ஓ ஓ ஆ பனிஸ் இல்லடா பாப்பா, பைட்ஸ்.
சரி ஏதோ ஒன்றா.
ஏதோ ஒண்ணு சரியா?
ஆனா கடைசியா சொன்னதை மட்டும் மறந்துட்டேன் மச்சான்.
என்னது மறந்துட்டியா?
ஆனா அதுக்கப்புறம் 3 கிளாஸு பன்னு கிளைமேட் எல்லாத்தையும் வச்சு மிக்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன் மச்சான்.
மச்சான் மிக்சிங் எல்லாம் ஒண்ணு தேவையில்லடா, நீ மெயின் மேட்ரு மட்டும் எடு.
என்னடா மெயின் மேட்டர் தான் மெயின் மேட்டரு.
எல்லாம் பக்காவா செய்யறடா, ஆனா போத்தல் தான் மிஸ் ஆகுது. நம்பலாமா? மெயின் மேட்ரு தானே.
நம்பலாம் நம்பலாம் மச்சான். இந்தா ஒரு அடிச்சு பார்.
பாஸ் அப்படிலாம் யோசிக்க கூடாது பாஸ். ஒருவேளை புது பிராண்டா இருந்து போத்தல தெல்ல மிஸ் ஆகி வந்தீங்களாம். நீங்க இதுக்கு போது குடிச்சு பாருங்க பாஸ்.
என்னடா லைட்டாக சுடுது?
சுடு அது ஒன்றும் இல்லை பாஸ், அது பைக்ல வந்தானே, அது வெளியில எப்பயுமே சூடா தானே இருக்கு. அதால ஒரு வேளை சூடா இருக்கும், அப்படித்தானே இருக்குதாங்க மச்சான்?
ஆ அப்படிதான்.
அப்படிதான் இருக்கும் பாஸ். அடிப்போமா?
ஆ எடுங்க.
ஆ டே கொஞ்சம் போறங்க. இது
மச்சான் மச்சான் மனிஷ்டா மனிஷ்
என்ன பனிசு குடி தின்னு. கொஞ்சம் போறங்க தம்பி, கொஞ்சம் போறங்க. நம்ம வளமையா குடிக்கிற மாதிரி சின்ன கிளாஸ் இல்லை, பெரிய கிளாஸ், ஒரே கல்பில் அடிக்கப்படா. ஓகே, மெல்ல மெல்ல தொட்டு தொட்டு அடிக்க போறியா?
அவள் தொட்டு தொட்டு தான் அடிக்கணும். ஓ மனுஷனுக்கு தான் மச்சான் வாங்கினேன்.
என்ன பனிசு தொட்டு தொட்டு சாப்பிட போறியா?
அவங்க மச்சான் உனக்கு கொண்டு.
இல்ல மச்சான், ஆகா கிரீம் பனிஷா வாங்கிட்டு வந்தீங்க.
ஓ 3 மினிட்ஸ்.
ஓ தெரிஞ்சாமாங்க. சரி மச்சான், அது புதுசா காம்பினேஷன் ஆகி நீ குடி குடி. நான் இவனை வச்சுட்டு படுற பாடு பாஸ். நீங்க முறைக்காதீங்க பாஸ், நம்ம அடிப்போம், நம்ம பைக் இல்லாமலே அடிப்போம்.
ஓகே, நம்ம சேஸ்.
ஓகே, சேஸ்
எஸ்
உனக்கு சேஸ் வரையா?
சேஸ் வரையா?
எஸ்
ஓகே பரவாயில்ல, சேஸ்.
என்னடா அது?
டேய் என்னடா அது
பிளேண்டி மச்சான், பிளேண்டி பாஸ்.
பிளேண்டியா?
ஓ
ஆமா பாஸ், பிளேண்டி.
பிளேண்டி குடிக்கிற டைமாடா எனக்கு இப்போ.
டைமாடா பாரு.
பிளேண்டி குடிக்கிற டைமா இப்போ?
ஏன் பாஸ் என்ன பாஸ்?
நொன்னா வாஸ். நீ வாங்கிட்டு வந்த பிளேண்டிக்கு சீனிக்கான போய் தாலுனா கடையில் வாங்கிட்டு வா.
கை கை
அப்படியா பாஸ்? ஏதோ வந்துட்டேன்.
அப்படியாமா?
என்ன எடுத்து பிடிச்ச பாஸ்?
ஆமா, நீ வாங்கிட்டு வந்ததுல உன்னை விட்டுட்டு வர குடிக்காங்க பாஸ். பாஸ் கை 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 பாஸ், கை கை பாஸ், கை.
சரி, இப்போ நான் குடிச்சே ஆகணும்.
குடிப்போம் பாஸ், குடிப்போம் குடிப்போம்.
குடிச்சே ஆகணும். எடுக்கா.
ஆறு எடுப்போம். அப்பா, நான் என்ன பாஸ் பண்ணேன் அவன் செஞ்சதுக்கு? இப்ப பாருங்க பாஸ், டைம் வந்து 10 மணிக்கிட்ட ஆகுது பாஸ்.
டே, இந்த டைமில் சாப்பாடு கடாண்டா அடைச்சிருப்பான். இதுக்கெல்லாம் டைம் இருக்கு, பா போம்.
அப்படியா பாஸ்? இந்த வாரம் பாஸ்.
சில நேரங்கள் கழித்து.
கடையை வர பூட்டி தான் வாங்க போனதே மறந்துட்டோம். இதுல ஒரு கிளாஸ் நமக்கு, மிச்சம் 2 கிளாஸ் யாருக்கு?
ஞாபக மறதி மனிதர்களிடம் பரவலாக காணப்படுகிறது. ஏன் சிலருக்கு மறதி கூட மருந்தாக அமையலாம்.